Welcome to Tailor King channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா three dot blouse high neck without collar high neck blouse வந்து த்ரீ டாட் வச்சு எப்படி ப்ராப்பராக கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
High neck three dot blouse தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். அதுக்கான மெஷர்மெண்ட்டு ஹைட்டு பதினாலு, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தஞ்சு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு, ஹிப்பு வந்து முப்பத்தி ஒன்றரை. அதாவது அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுக்கும் பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா பத்தரை, ஷோல்ட்ரு பதினாலு, ஆம் வந்து பதினெட்டு வருது. ஸ்லீவ் லென்த்து பார்த்திங்கன்னா பத்து, சுற்றளவு வந்து பத்தே முக்கால், ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஹைநெக் blouse, அதாவது காலர் கிடையாது, without collar high neck blouse வந்து எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் ஆஃப் இன்ச்சில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. ஹைட்டு வந்து பதினாலுனா பதினாலு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு இதிலிருந்து ஆஃப் இன்ச் மேலே ஒரு லைன், இதெல்லாம் எப்பவும் போல தான். Close neck, collar neck, high neck இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து அப்படியே வச்சிடணும். ஏழுனா ஏழு அப்படியே வச்சிடணும். பதினாலு பதினாலுன்னா அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ஏழு ஏழு வச்சுட்டு ஆஃப் இன்ச் கட்டிங்க்கு வச்சிடணும். வச்சுட்டு இதிலிருந்து லைட்டாக கிராஸ் டேப் போட்டுக்கோங்க. போட்டு இதிலேருந்து ஒரு ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏழரை இன்ச் இது வந்து சும்மா அப்ராக்சிமேட் மார்க் தான். ஆமோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இறக்கி மார்க் பண்ணிக்கணும். ஆமோட அளவு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பாடி லைன் நம்ம மார்க் பண்ணிடலாம். முப்பத்தி அஞ்சு, அதாவது இப்போ நார்மல் டீப் நெக்காக இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தி அஞ்சுன்னா நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச்சு தான் ஆட் பண்ணுவேன். அந்த லூஸ் கொடுத்தாலே போதும். ஆனால் close neck, collar neck, boat நெக்கெலாம் வந்துச்சு அப்படின்னா ரெண்டு இன்ச்சு கம்பல்சரி ஆட் பண்ணணும். முப்பத்தி அஞ்சுன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, ரெண்டு இன்ச்சு கம்பல்சரி ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகாது. ஃபுல் பாடி வர்றதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஆகாது. அதனால் ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிடணும். ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிட்டு கீழே வந்து இடுப்பளவு வந்து முப்பத்தி ஒன்றரை, அதை நாலாக பிரித்து இடுப்பளவை மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் டாட்டுக்கு மார்க் பண்ணிட்டு இதை வந்து சென்டராக பிரிச்சிடணும். ஒம்போதுக்கு நாலரை, அவ்வளோதான். டாட்டுக்கு லைன் போட்டுருங்க. ஆமுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு இதிலிருந்து ஒரு முக்கால் இன்ச் கிராஸாக ஸ்கேலை வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஷோல்டர்லேருந்து ஆம் ரவுண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே வந்து தான் வரும். அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டிங்க அப்படின்னா சைடில் வந்து உங்களுக்கு அந்த துணி தூக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிராஸாக போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். சைடும் வந்து அப்படி இதோட ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு ஸ்கேல் அளவுக்கு எக்ஸ்ட்ரா துணிக்கு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஆமோட ரவுண்டு வந்து வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இங்கேருந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நெக்கோட அளவு, அதாவது நம்ம ஐ நெக் தானே வைக்கிறோம். இங்கேருந்து மூணு இன்ச் நெக்கோட அளவு வச்சா போதும். காமனாக வந்து நார்மல் பாடி எல்லாத்துக்குமே மூணு இன்ச் வச்சிங்கன்னா போதும். பாடி சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு நாற்பதுக்கு மேலே போகுது அப்படின்னா ஒரு மூணே கால் மூன்றரை அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட வைக்கலாம். சின்ன பொண்ணுங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் அந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். அந்த மாதிரி நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த கழுத்தோட அளவை வந்து எச்சு கம்மி பண்ணிக்கணும். இது வந்து ஒரு ஆஃப் இன்ச் கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க, கிராஸ். இந்த கிராஸ் வந்து boat neck, collar neck, close neck எல்லாத்துக்குமே நீங்கள் போடணும். போட்டிங்கன்னா தான் ஷோல்டர் வந்து கரெக்டாக அந்த கிராஸாக வரும். இல்லைன்னா மேலே அந்த இடத்துல கை கிட்ட மட்டும் தூக்கிட்டு இருக்கும், இந்த இடத்துல மட்டும் தூக்கிட்டு இருக்கும். இப்போ இதிலிருந்து தான் வந்து நம்ம ஆமும் செக் பண்ணணும். நம்மளுக்கு ஆம் வந்து ஒம்பது வேணும். ஒம்பது கரெக்டாக இருக்கா? ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை நான் கட் பண்ணும்போது கொஞ்சம் கட் கட் பண்ணி கட் பண்ணிடுவேன். ஒம்பது இன்ச்சு அப்படியே இருக்குது. ஆமில் வந்து நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஆம் எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் விட்டுக்கோங்க, அது தப்பே கிடையாது. நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணுங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. ஆம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் வச்சுருங்க. டைட்டாக எடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு அரை இன்ச் லூஸ் வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இடுப்பளவு வந்து இங்கே எழுதிடலாம் முப்பத்தி ஒன்றரை. இது வந்து பேக் வந்து இவ்வளோ தான், இது மட்டும்தான் மார்க்கு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதிலிருந்து நம்ம எங்கெங்கே அர்க்காத்து வேணுமோ அங்கெல்லாம் அர்க்காத்து போட்டுடலாம். ஓகே, அர்க்காத் போட்டாச்சு. இப்போ இந்த பீஸை வந்து அப்படியே திருப்பி இப்படி போட்டுக்கோங்க. இந்த பீஸ் வந்து பட்டிக்கு விட்டுருங்க. பட்டிக்கு வந்து இந்த பீஸ் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிட்டு வேஸ்ட் ஆகாது. இது எவ்வளோ இருக்குது? பத்தே முக்கால் இருக்குது. இங்கேருந்து ஒரு பதினொன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கீழே எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழே எடுத்து இது போட்டுக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு நாலு இன்ச் இருக்கணும். இதிலிருந்து ஒரு நாலு இன்ச் இருக்கணும். இது எதுக்குன்னா நம்ம ஐநெக் வெட்டும்போது மேலே ஏற்றி தான் வெட்டுவோம். அதனால் இதிலிருந்து ஒரு நாலு இன்ச் எக்ஸ்ட்ரா துணி வச்சுக்கோங்க. இது பட்டிக்கு போக நான் கட் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மேலே வந்து இந்த அளவுக்கு துணி விட்டுறணும். ஒரு நாலு இன்ச் அளவுக்கு நீங்கள் துணி விட்டுட்டு கீழே வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டு ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை ஆறரையில் ஒரு மார்க் போட்டுருங்க. போட்டு சென்டரில் வந்து சென்டர் பண்ணி ஒரு கோடு ஒன்று அப்படியே போட்டுருங்க நேராக. கீழே வந்து ரெடி அளவில் ஒரு மார்க். இந்த மார்க்கெலாம் வந்து எப்போவுமே போடணும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து அப்படியே ட்ராயிங் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து சைடு வரையும் அப்படியே ட்ராயிங் பண்ணிடுங்க. அதே மாதிரியே தான் இங்கே ஒரு டா லைனு, ஆஃப் இன்ச் தள்ளி ஒரு லைனு. இங்கே டாட் போடுறதுனால ஆஃப் இன்ச் தள்ளி ஒரு லைனு. இதெல்லாம் வந்து ரெகுலர் தான், அப்படியே போட்டுடலாம். போட்டு பேக் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு நம்ம கப்புக்கு வந்து பாயிண்ட் அளவெல்லாம் வச்சிடலாம். பாயிண்ட் வந்து பத்தரை, பத்தரையில் ஒரு மார்க்கு. முப்பத்தி அஞ்சு இன்ச்சு பாடிங்கிறதுனால மூணே முக்கால் இருந்ததுன்னா போதும், மூன்றரை ரெடி இருந்தால் போதும். அதனால் நான் மூணே முக்கால் பிசிறில் வைக்கிறேன். மூணே முக்கால் பிசிறில் வச்சு ஒரு மார்க். இதுதான் டாட் பாயிண்ட்டோட சென்டர் மார்க்கு. இதிலிருந்து அப்படியே ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு இப்போ அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கா? ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால நம்ம எப்போவுமே ரெண்டே முக்கால் மூணு வைப்போம். அதனால் இது வந்து ஒரு மூன்றரை வச்சுக்கலாம். மூன்றரை நாலு, மூன்றரை நாலு வச்சிட்டோம். இது வந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டு நாலு. அதாவது டாட் பாயிண்ட் வந்து நம்ம ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் இப்போ ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு கப் சைஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும், ஒரு சிலருக்கு கப் சைஸு பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டாட்ஸை வந்து கரெக்டாக போட்டுடணும். இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதும் இந்த லென்த் பண்ணுறதும் கரெக்டாக போட்டுடணும். இப்போ நான் மெஷர் பண்ணுறதுனால வந்து எனக்கு தெரியும் இந்த சைஸ்க்கு இது ஓகே, இந்த பாடிக்கு இது ஓகே அப்படிங்கிற மாதிரி வேரியேஷன் நிறையா வரும். அது நீங்கள் ஒவ்வொரு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றணும். இப்போ இந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ நான் போட்ட மாதிரி மூன்றரை, இதில் வந்து ரெண்டு ரெண்டு நாலு இன்ச்சு டாட். அதுவும் இல்லாமல் இது க்ளோஸ் நெக்குன்றதுனால நீங்கள் டாட் பாயிண்ட் கொஞ்சம் பெருசாக வச்சிட்டிங்கன்னா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மல் நெக்குக்கு வந்து அது தேவையில்லை, நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும். க்ளோஸ் நெக்குக்கு வந்து கொஞ்சம் கப் பாயிண்ட் வந்து பெருசாக வச்சிங்கன்னா மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை அப்படியே கிராஸ் ஒரு லைன் போட்டுருங்க. பட்டிக்கு இந்த லைன் போட்டுருங்க. இதையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு இதிலிருந்து ஒரு இன்ச் மேலே ஒரு லைனு, ஆமோட சென்டர்லேருந்து சென்டர் டாட் பாயிண்ட்டுக்கு ஒரு லைனு. இது வந்து த்ரீ டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ பட்டிக்கு வந்து நம்ம இந்த கிராஸ் லைனும் போட்டுடலாம். ஓகே, இப்போ இந்த கிராஸ் லைனை அப்படியே நம்ம போட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம த்ரீ டாட்டில் எப்பவும் எடுக்கிற மாதிரியே தான். பேக் பீஸ் எடுத்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஒம்பது ஒன்று இருக்குது. இப்போ இங்கே ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே ரெண்டரை ஒன்று இருக்குது. எட்டு ஒன்று வச்சு ரெண்டரை ஒன்று. இப்போ இங்கே நமக்கு ரெடி வந்து ஒம்பது ஒன்று வந்துருச்சு. நமக்கு ரெடி வந்து இங்கே அவ்வளோதான் வேணும். இந்த கிராஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தான் கிராஸ் கரெக்டாக வருது. இது கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒம்பது ஒன்று இங்கே மார்க். ஓகே, நம்ம ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணுறது வந்து இங்கே பண்ணி ரெடியெல்லாம் வச்சிட்டேன். வச்சதுக்கப்புறம் இதை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இந்த லைன் ஜாயின் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா துணிக்கு ஒரு ஸ்கேல் அளவு விட்டுருங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு வந்து இவ்வளோ தான். இப்போ இந்த கிராஸ் போடுவோம்ல நெக்குக்கு, அது வந்து நீங்கள் எப்பவும் போல் போட்டுருங்க. ஆஃப் இன்ச்சு மேலேயும் ஆஃப் இன்ச்சு கீழேயும், கீழே எக்ஸ்ட்ரா இருக்கணும், மேலே வந்து கம்மியாக இருக்கணும். இதை போட்டுட்டு இங்கே நெக் இருக்குல்ல, இந்த நெக்கிலிருந்து லைட்டாக கிராஸ் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன், இந்த லைன் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இங்கே நம்ம நெக்கு வந்து என்ன நெக்கு வேணும், இப்போ ஸ்வீட் ஹார்ட் நெக்கு வேணும் அப்படின்னா நம்ம இப்படி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதே ரவுண்டு வேணும் அப்படின்னா இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இல்லை டா வேணும் அப்படின்னா நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இல்லை வந்து ட்ரையாங்கிள் ஷேப் வேணும் அப்படின்னா, ஸ்கொயர் ஷேப் மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம இப்படி வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன ஷேப் வேணுமோ அதை நம்ம வந்து இங்கே போட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ரவுண்டு தான் போட போகிறேன். அதே மாதிரி இந்த இடம் இந்த இடம் க்ளோஸாக வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த இடம் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி குடஞ்சி வரைஞ்சிக்கணும். இது அப்படியே குடஞ்சி வரைஞ்சிக்கணும். இல்லை எனக்கு க்ளோஸாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி வச்சா போதும். ஆனால் மினிமம் இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வச்சுருங்க. இந்த அளவு வைக்கலாம். ரெடி வந்து ரெண்டரை இன்ச். இந்த ஏரியா வந்து ரெடி ரெண்டரை வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்னர் தெரியறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் ஆகும். அதுக்கு கம்மி வச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி இன்னர் வந்து கொஞ்சம் தெரியும். அதனால் மினிமம் இந்த ஏரியா மட்டும் ஒரு ரெண்டரை வச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெக்கு வந்து ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஐ நெக்குக்கு வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த சைஸுக்கு வந்து நான் ரவுண்ட் நெக்கே போட்டுக்கிறேன். ரவுண்ட் நெக்கு ரொம்ப டீப் இல்லை, கொஞ்சமாக. இதை வந்து அப்படியே கொண்டு வந்து அவ்வளோதான். இந்த ஷேப் வந்து வரைஞ்சிடணும். இந்த ஷேப் வரைஞ்சிட்டு இதை கூட நீங்கள் ஸ்கேல் வச்சு சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த அகலத்தை வந்து ஸ்கேல் வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒரே அளவாக இப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இதுதான் வந்து மெயின். ஐநெக்குக்கு வந்து இதுதான் மெயின். இதை நான் கட் பண்ணிட்டு எப்படின்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆம் வந்து க்ளோஸ் நெக்குக்கு நம்ம கட் பண்ணுற மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு மேலேருந்தே இந்த ரவுண்டு எடுத்துடணும். மேலேருந்தே இந்த ரவுண்டு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆமில் சுருக்கம் வராது. ஓகே, அவ்வளோதான். ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிட்டோம். த்ரீ டாட்டுக்கு வந்து டாட் மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிட்டு எல்லாத்துலேயுமே அர்க்காத்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது தான்.
இப்போ இது எப்படி வரும் அப்படின்னா இப்படி தான் வரும். புரிஞ்சுதா? இது வந்து இப்படி தான் வரும். இதை நான் எக்ஸ்ட்ரா தான் விட்டு வெட்டியிருக்கேன். நெக்கில் வைக்கும்போது எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உள்ளே வந்து பிடிச்சிட்டு வெச்சிட்டோம் அப்படின்னா நெக்கோட ஷேப் வந்து இப்படி அழகாக வந்துடும். இது வந்து வித்தவுட் காலர் ஐ நெக்கு, அதாவது காலர் இல்லாமல் ஐ நெக் வந்து இதுதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கட்டிங்கு. இது நான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது இது எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம மற்ற பட்டி ஸ்லீவெல்லாம் கட் பண்ணிடலாம். பட்டியெல்லாம் எப்பவும் போல தான். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இதை மடிச்சுட்டு மார்க் பண்ணுறீங்களே அது புரியல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை நான் ஏன் மடிச்சுட்றேன் அப்படின்னா, நம்ம பிடிக்கிற அளவு இதுதான். இந்த ஆஃப் இன்ச் தான் நம்ம பிடிக்கிற அளவு. அந்த ஆஃப் இன்ச் நம்ம மடிச்சு விட்டோம்னா இந்த இடத்துல ரெடி மார்க் வந்துடும். இது வந்து நம்ம பிடிக்கிற அளவு ரெடி. இதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா இது நம்ம கட் பண்ணுறதுக்கு. பட்டி வந்து நம்ம மேலே கட்டிங் போடுறோம்ல, அதுக்காக இந்த மார்க். கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து நான் இந்த மடிச்சுட்டு படுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இதிலிருந்து ஆஃப் இன்ச் எடுத்துக்கலாம். இதிலிருந்து கூட நீங்கள் ஒரு முக்கால் இன்ச் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி மடிச்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் இப்படி மடிச்சு விட்டு எடுக்கிறேன். அதே மாதிரியே ஷோல்டர் இப்படி செட் பண்ணிடுங்க. ஷோல்டரை செட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டையும் செட் பண்ணிட்டு இங்கேருந்து முக்கால் இன்ச், இந்த முக்கால் இன்ச்சு மடிச்சு விட்டு ஒரு லைனு, இங்கே ஒரு மார்க், கட்டிங்க்கு ஒரு மார்க். இங்கே ஏன் முக்கால் இன்ச்சுன்னா நம்ம இங்கே டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது லைட்டாக மேலே ஏறிடும், அப்போ கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் இங்கே முக்கால் இன்ச்சு. ஓகேவா? இப்போ பட்டியோட அளவு வந்துருச்சு. பட்டிக்கு நம்ம கட் பண்ண துணி எடுத்து போட்டுக்கோங்க. கீழே வந்து எப்பவும் போல் ஒரு லைன் போட்டுருங்க பட்டிக்கு. சைடில் வந்து ஒரு ஸ்கேல் அளவு, இதெல்லாம் ரெகுலர் தான். இதுக்கப்புறம் பேக்கில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதே தான் ஒம்பது ஒன்று இருக்குது. நமக்கு இப்போ வந்து எட்டே கால் ஒன்று வேணும். முக்கால் இன்ச்சு மைனஸ் பண்ணால் எட்டே கால் ஒன்று, எட்டே கால் ஒன்றில் ஒரு மார்க் போட்டு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டு இது எவ்வளோ இருக்குது, ரெண்டே முக்கால் ஒன்று. அந்த ரெண்டே முக்கால் ஒன்று இங்கே மார்க் பண்ணுங்கள். இது மூன்றரை ஒன்று, மூன்றரை ஒன்று இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்பவும் போல தான் ஒரு மூணு இன்ச்சில் ஒரு மார்க் போட்டு இந்த ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். பட்டியோட அளவு வந்து இவ்வளோ தான் வரும்.
கட் பண்ணிடுங்க. இந்த பிடிக்கிற இடம்லாம் எப்போவுமே ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து அடையாளத்துக்கு ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. போட்டு பட்டி எடுத்து இப்படி டாட்ஸை கரெக்டாக வச்சு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்டியோட அளவு வந்து புரிஞ்சிடும். ஓகேவா? நம்ம வந்து அந்த முக்கால் இன்ச் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணுறோம்ல, மேலே ஒரு இன்ச்சு கீழே வந்து முக்கால் இன்ச்சு, கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வருதா? அந்த கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மட்டும்தான் இங்கே இருக்குது, சைடில் இருக்குது, தெரியுதா அந்த கால் இன்ச் எக்ஸ்ட்ரா? இதை வந்து நம்ம தைக்கும்போது கரெக்டாக இப்படி இழுத்துட்டோம் அப்படின்னா சைடு வந்து ப்ராப்பராக கரெக்டாக வந்துடும். இதுலேயும் வந்து தைக்கும்போது என்ன பண்ணாலும் நிறைய up down up and down வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஒரு கஸ் சப்ஸ்கிரைபரு. அதுக்கு நான் வந்து இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ மறுபடியும் போடுவேன். போடும்போது வந்து அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி சொல்லிடுறேன். நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி சைடை கரெக்ட் பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பெருசாக வராது. வருது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் கம்பல்சரி வராது. ஏன்னா நான் ஸ்டிச்சிங் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதில் உங்களுக்கு தைச்சும் காட்டியிருக்கேன், சைடில் வச்சும் காட்டியிருக்கேன். நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்களே திருத்திக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அது சரியாக வரும். ஏன்னா என்கிட்ட டவுட் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அதை வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது புரிஞ்சிடும். ஓகே, பட்டி வெட்டியாச்சு. இதுக்கு ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் வெட்டிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து எப்பவும் போல் நாலாக மடித்து போட்டுக்கோங்க. கீழே வந்து ஆஃப் இன்ச்சில் ஒரு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லீவோட லென்த்து வந்து பத்து இன்ச், பத்துன்னா பத்தரை, ஆஃப் இன்ச் கட்டிங்க்கு விட்டு மார்க் பண்ணிவிட்டு நாலு இன்ச்சு வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. நாலு இன்ச், ஏன்னா ஆம் வந்து பதினெட்டு இருக்குது, பதினெட்டுன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான், அதனால் நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. நாலு இன்ச்சு வச்சுட்டு பதினெட்டு இங்கே அப்படியே வைங்க. ஒம்பது ஒம்பது பதினெட்டு, இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ஒரு மார்க். ஒம்பது இன்ச்சு பதினெட்டு ரெடி வச்சாச்சு. அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணியாச்சு. கீழே சுற்றளவு வந்து பத்தே முக்கால், அஞ்சு புள்ளி மூணு மார்க் போட்டாச்சு. போட்டு இந்த ரவுண்டை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு இந்த சைடையும் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட மார்க் வந்து வந்துருச்சு. ஸ்லீவ் நீங்கள் என்ன மார்க் பண்ணாலும் பேக் பீஸ் எடுத்து செக் பண்ணிடணும். பேக் பீஸ் எடுத்து இப்படி செக் பண்ணிடணும். செக் பண்ணும்போது நமக்கு தேவையான அளவு கால் இன்ச்சு ஸ்லீவு எக்ஸ்ட்ரா இருக்கணும். இது ரெடி, கால் இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஸ்லீவ் இருந்ததுன்னா ஓகே தான். இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட்டு மட்டும் ஒரு அரை இன்ச்சு தட்டிடுங்க, அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் ஒரு மார்க். ஸ்லீவோட சுற்றளவு வந்து இங்கே எழுதிடலாம், பத்து முக்கால். ஹைநெக் கட்டிங் வந்து முடிஞ்சுது. உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதோட அவுட் இது பார்த்துடலாம், கட்டிங்கோட அவுட்ஃபிட் பார்த்துடலாம். பாடியில் வந்து இப்படி தான் வரும். ஷோல்ட்ரு வந்து செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து நெக்கு வரும். தெரியுதா? இப்போ நெக்கும் வந்துருச்சு. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இது வந்து நீங்கள் தைக்கும்போது இந்த இடத்துல கரெக்டாக பிடிச்சி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத உள்ளே ஃபோல்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நெக்கு வந்து ப்ராப்பராக வந்துடும். இது ஸ்டிச் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் ஃபினிஷிங் எப்படி இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் போடுறேன்.
கட்டிங் வந்து ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரிப்ளை போடுறேன். ஹைநெக் வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற நெக் தான். அதிலே த்ரீ டாட் வந்து கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபரு, அதனால தான் வந்து த்ரீ dot blouse போட்டிருக்கேன். இன்னும் நிறையா வந்து வீடியோஸ் கேட்டிருக்கிறீங்க, நான் ஒவ்வொரு வீடியோவும் ரெடி பண்ணி போடுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நான் போடுவேன். இன்ஸ்டாவில் வந்து நம்ம Tailor King பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.